மக்களை, இன்றைக்கான எபிசோடில் தலைவி Soundharya வந்து வேறு லெவலில் ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கா. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது தீபக் அண்ணன் சொல்கிறாரு, உன் ஃபேமிலி வந்து கிடச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு கவுண்டர் கொடுக்குறான் முத்துக்குமரன். ஆமாம், அந்த ஃபேமிலி தான் பாவம், இவங்க கொடுத்து வச்சவங்க தான் அந்த ஃபேமிலி தான் பாவம் அப்படின்னு சொல்லி கவுண்டர் கொடுத்தாப்புல முத்துக்குமரன். உடனே அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அவர் சொல்கிறது எதுவும் சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு சவுண்டு கவுண்டர் தான் வேறு லெவல் கவுண்டராக இருக்குது. அவன் பேசுனா நான் எப்பயுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டான் சார், அவன் சீரியஸாக பேசினாதான் எனக்கு காமெடியாக இருக்கும். அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் மூஞ்சியை மூடிட்டான். அவன் அவன் சீரியஸாக பேசினா தான் எனக்கு காமெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அவன் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அவன் பேசுகிறத சீரியஸாக எடுத்துக்காத அப்படி, அவன் சீரியஸாக பேசினா தான் எனக்கு சிரிப்பாக இருக்கும் அப்படின்னு வேறு லெவலு மாசாக இருந்துச்சு. அதான் விஜய் சேதுபதி அந்த கான்வர்சேஷனில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் முதல் முதல்ல துபாயில் போய் சமைச்சேன், நான் தயிர் சாதம் தான் சமைப்பேன், அதில் கொஞ்சம் ஒரு தடவை வந்து குழம்பு வச்சேன், அதில் வந்து இந்த மாதிரி குறப்பு வந்து அதிகமாகிடுச்சு, நான் அப்புறம் சர்க்கரை தயிர்லாம் போட்டேன், அதே மாதிரி நீங்கள் வந்து நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னவர். அடுத்து சொல்கிறாரு, உங்கள் அப்பா பேக்கரி வச்சுருக்காருல அப்படின்னு சொல்லி. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் பேக்கரிக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டோம், இதை வந்து கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரா காமெடிக்கு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, எங்கள் பேக்கரி அதெல்லாம் வேணாம் சொல்லிட்டாங்க சார், ஃப்ரீ ப்ரொமோஷன்லாம் வேணாம் எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க சார் அப்படின்னோடனே அதுக்கு வந்து இவர் சொல்கிறாரு, உங்கள் ஃபேமிலி வந்து வெரி க்யூட்டு, உங்கள் ஃபேமிலியை பார்த்ததுலேருந்து உங்களை தவிர உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு பிடிச்சிருச்சு, எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் அப்புறம் தானே அப்படின்னோடனே எல்லாரும் அம்மா அம்மாங்கிறாங்க. உடனே Soundharya அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ என்ன சார் தீபக் சார் சொல்லுங்கள் அப்படின்னோடனே தீபக் அண்ணா வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடச்சதுக்கு நீ வந்து கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னோடனே இவன் கவுண்டர் போடுறான். கண்ணி சபா அப்படிங்கிற மாதிரி அது சவுண்டு, நீ சீரியஸாக பேசினா எனக்கு சிரிப்பாக இருக்கும் அப்படின்னோடனே கைதட்டல் பறக்குது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, சவுண்டு அந்த புத்தகத்தில் எழுதணும் கண்டிப்பாக, நீ குறிப்புன்னு வந்தோடனே Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு உன் பேரெல்லாம் போட்டு நாங்கள் புத்தகம் வெளியிடுவோம், Soundharyaவின் சம்பவ சமையல் குறிப்புகள்னு எழுதிவிடுவோம், ஒரு கதை மாதிரி எழுது அப்படிங்கிற உடனே இவங்க சவுண்டு உங்கள் ஆசீர்வாதத்தில் அப்படின்னு, உங்கள் ஆசீர்வாதத்தில் எழுதுனேன்னு ஏய் 12 வாரம் ஆச்சு இன்னும் அதை விடலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சாரி சாரி சார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எபிசோடே கலகலப்பாக இருந்துச்சு. ஜெஃப்ரி வந்து எலிமினேஷன் ஆகிட்டான். அதை பார்த்துட்டு காலையில் பேசுவோம், அப்புறம் அன்டைம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.